Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான நெல்லிக்காய் ஜூஸு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மார்னிங் ட்ரிங்காக குடிக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நான் இதுக்கு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். ஒரு ஆளுக்கு தான் நான் செய்கிறேன், அதனால் நான் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். அது கூட ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கிறேன், தோல் இணக்கி ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை நான் மிக்சி கப்புக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம டெய்லியும் குடிக்கலாம். இல்லைனா ஒரு நா ஒரு வாரத்துக்கு மூணு டைம் குடித்தா உடம்புக்கும் நல்லது, நம்ம தலைமுடிக்கும் நல்லது. நம்ம இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால முடிக்கும் நல்லது. நெல்லிக்காய் வந்து மூஞ்சி இதற்கெல்லாம் ஷைனிங் கொடுக்கும். இப்போ நான் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அது கூட ஒரு கால் கிளாஸ் தண்ணியை சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை நாம் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நான் வடிகட்டிட்டேன். இப்போ இது கூட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்க்கணுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது கூட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு இந்த நெல்லி நெல்லிக்காய் ஜூஸ் வரும். இது கூட கொஞ்சமாக லெமனை புழிஞ்சிக்கிறேன். இப்போ லெமன் சேர்க்குறதுனால இந்த துவர்ப்பு தன்மையும் புளிப்பு தன்மையும் மேனேஜ் பண்ணி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. உங்களுக்கு உப்புக்கு பதிலாக நீங்கள் தேன் கூட சேர்த்துட்டு குடிக்கலாம். நான் உப்பு சேர்த்து குடிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாரத்தில் ரெண்டு டைம் இல்லைனா மூணு டைம் இதே மாதிரி செஞ்சு குடிங்க. உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. Thank you.